மறைந்தாலும் நம்முடைய இதயங்களில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு இந்த தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம் இந்த இடிஐயை துவக்கி வைத்த பெருமை கலைஞருக்கு மட்டும்தான் உண்டு. இன்றைக்கு இருபத்தைந்தாவது வெள்ளி விழா ஆண்டை இன்றைக்கு கடை கண்டு கொண்டிருக்கிறது என்பதை நான் பெருத்த மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியிலே நினைவுபடுத்த விரும்புகிறேன். நிறுவனத்தினுடைய இயக்குனர் இயக்குனர் அலுவலர்கள், பணியாளர்களுக்கு இந்த இருபத்தைந்தாவது இருபத்தைந்தாவது ஆண்டில் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வைக்கப்பட்ட பள்ளி புத்தாக்க மேம்பாட்டு திட்டம், அதுக்கு முன்னே கிடையாது, கல்லூரி அளவில் தான் இருந்தது. அதுக்கு பள்ளி அளவிலே கொண்டு செல்ல வேண்டும் என்று நம்முடைய முதல்வர்கள் நினைத்து அந்த திட்டத்தை ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக அதை நம்முடைய சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு மிகச்சிறப்பாக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஊர ஊரக வாழ்வாதார இயக்கம், நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் என அனைத்து துறை தொழில் முனைவோர்களுக்கும் நம்முடைய இஐடிஐ நிறுவனத்தின் மூலம் தொழில் முனைவோர் விழிப்புணர்வும் திறன் மேம்பாட்டு பயிற்சியும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. நம்முடைய அரசு பொறுப்பேற்ற இந்த நாலரை வருஷத்துல இந்த திட்டங்களின் கீழ் ஐம்பது லட்சத்து பதினெட்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு நபர்களுக்கு தொழில் முனைவோர் பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் பெருமையோடு இந்த நிகழ்ச்சியில தெரிவிக்க விரும்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்க இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் நம்முடைய அரசு உதவிகளை தொகையினை உயர்த்தி வழங்கி வருகிறது. புத்தாக்க பற்றுச்சீட்டு திட்டத்தின் கீழ் ஆராய்ச்சி மற்றும் வடிவமைப்புக்காக வழங்கப்படும் உதவித்தொகை ஏற்கனவே ரெண்டு லட்சம் ரூபாய் தான் இருந்தது. அதை மூன்று லட்சமாக உயர்த்தி தருகிறோம் என்பதையும் நான் பெருமையோடு தெரிவிக்க விரும்புகிறேன். அவற்றை தயாரித்து சந்தைப்படுத்த வழங்கப்படும் ஊக்கத்தொகை ஏற்கனவே ஐந்து லட்சமாக இருந்தது. அதை இன்றைக்கு ஏழு லட்சமாக உயர்த்தி வழங்க வழங்கப்படுகிறது. கடந்த நாலரை வருஷத்துல இந்த திட்டங்களின் மூலமாக ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு புதிய கண்டுபிடிப்பாளர்களுக்கு ரூபாய் பதினாலு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. அது இல்லாமல் பள்ளி புத்தாக்க மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மாணவ குழுக்களினுடைய புதிய சிறந்த புதிய கண்டுபிடிப்புகளுக்கு ஏற்கனவே இருபத்தஞ்சாயிரம் தான் கொடுத்தோம். அதை ஒரு லட்சமாக ஒரு லட்சம் வரை ரொக்க பரிசும் பாராட்டு சான்றிதழும் இப்போது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த நாலரை வருஷத்துக்கு நம்ம அரசு வந்ததுக்கப்புறம் மாநில அளவில் வெற்றி பெற்ற குழுக்களுக்கு நூத்தி நாற்பது சிறந்த மாணவ குழுக்களுக்கு ஒரு கோடி ரூபாய், இதுவரையும் எப்போ எந்த காலத்திலையும் இல்லை, ஒரு கோடி ரூபாய் இன்றைக்கு அந்த பரிசு தொகையெல்லாம் வழங்கியிருக்கிறோம். தொழில் வளர்ச்சியில முன்னேறிய உலக நாடுகளில் உள்ள உள்ளது போல கல்லூரி மாணவர்களையும் இளைஞர்களையும் தொழில் முனைவோர் வளர்த்தெடுப்பதற்கு நூற்றி இருபத்தி நாலு அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் தொழில் வளர் காப்பகங்கள் இன்குபேஷன் சென்டர்ஸ் அமைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய அரசு பொறுப்பேற்ற இந்த நாலு வருஷத்துல முப்பத்தொன்பது இன்குபேஷன் சென்டர்களுக்கு, அதாவது தொழில் வளர் காப்பகங்களுக்கு இருபத்தோரு கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டிருக்கிறது. அரசின் தொழில் வளர் காப்பகங்களை பயன்படுத்தி கலந்த அந்த நாலு வருஷத்துல தொள்ளாயிரத்தி அறுபத்தோரு இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் புதிய கண்டுபிடிப்புகளை தயாரித்து இன்றைக்கு தொழில் முனைவோர்களாக உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள், உருவாகி இருக்கிறார்கள் என்பதையும் நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இளைஞர்களை ஊக்கப்படுத்தி தொழில் முனைவோரை உருவாக்கிட தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க சான்றிதழ் படிப்பு கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டது. இதுவரையும் கிடையாது, நம்ம தான் அதை ஆரம்பித்தோம். இதுவரை இருபத்தி மூணு தொழில் முனைவர்கள் தங்களது ஓராண்டு சான்றிதழ் படிப்பின் மூலம் புதிய தொழில்கள் தொடங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என் வாழ்த்துக்களை பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கி அந்த தொழிலாளர், அதாவது படிக்க வரக்கூடியவர்கள்லாம் இங்கே தங்குவதற்கு போதிய வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற நல்ல நோக்கில்தான் தமிழ்நாட்டில் இருக்கிற நகர, பேரூர், கிராமப்புற இளைஞர்கள் தொழில் முனைவோரை உருவாக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கில் சான்றிதழ் படிப்பினை பயில வரும் தொழில் முனைவோர்கள் தங்கி பயிற்சி பெற இடிஐ நிறுவனத்தின் மூலம் தங்கும் விடுதி இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதனை தொழில் முனைவோர் ஆர்வமுள்ள இளைஞர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆக இந்த நிகழ்ச்சியை, அந்த அந்த கட்டடத்தை ஏற்கனவே இருந்த கட்டடத்தில் மேலே அதை புனரமைக்கப்பட்டு ஒரு அற்புதமாக அந்த கட்டடம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த நம்முடைய அம்பலவாணன் சார் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுதல் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய இளைஞர்கள், மாணவர்கள் நம்முடைய அரசு வழங்கும் நிதி உதவி பெற்று புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கி உலக அரங்கில் தமிழ்நாட்டிற்கு நற்பெயரை நீங்கள்லாம் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒரு ட்ரில்லியன் பொருளாதார இலக்கை நாம் அடைந்திட வேண்டும் என்று திட்டமிட்டு இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார். அதுக்கு நாமும் ஒருங்கிணைந்து பணியாற்றி அந்த நிலையை அடைவதற்கு நீங்களும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று கேட்டு இந்த நல்ல நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்படுத்தி தந்திருக்கிற நம்முடைய துறை சார்ந்த ஒட்டுமொத்த அலுவலர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.